ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு இந்தியா தொடர்ந்து மனிதாபிமான உதவிகளை வழங்கி வரும் நிலையில் கடந்த வாரம் ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் 5 நாட்கள் ஜெய்ப்பூர் ஃபுட் கேம்ப் ஒன்றை இந்தியா ஏற்பாடு செய்தது. இந்த முகாமை ஜெய்ப்பூரை தளமாக கொண்ட தன்னார்வ தொண்டு நிறுவனமான ஸ்ரீ பகவான் மகாவீர் விக்லாங் சகாயத சமிதி ஏற்பாடு செய்தது. செயற்கை கால்கள், காலிஃபர்கள் மற்றும் பிற உதவி சாதனங்களை வழங்குவதில் இந்நிறுவனம் பெயர் பெற்றது. 5 நாட்களாக நடைபெற்ற ஜெய்ப்பூர் ஃபுட் கேம்ப் ஆப்கான் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. 100 ஊனமற்ற ஆப்கான் குடிமக்களுக்கு இந்திய மருத்துவர்கள் செயற்கை கால்களை பொருத்தினார்கள். இந்நிலையில் இந்தியாவின் உதவியால் புதிதாக பொருத்தி கொண்ட பிராஸ்தட்டிக் கால் மூலம் ஆப்கானியர் ஒருவர் நடந்தும் ஓடியும் உட்கார்ந்தும் பார்த்து மகிழ்ந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. நீண்ட நாட்களாக நடக்க சிரமப்பட்டிருந்த அவர் இந்திய மருத்துவர்கள் பிராஸ்தட்டிக் கால் பொருத்தியவுடன் நடந்து பார்த்தார், ஓடி பார்த்தார், உட்கார்ந்து பார்த்தார். தனது புதிய பிராஸ்தட்டிக் காலை தொட்டு தொட்டு பார்த்து மகிழ்ச்சியும் உற்சாகமும் அடைந்தார். பிராஸ்தட்டிக் கால்களை நினைத்து கூட பார்க்க முடியாத வறிய ஆப்கான் மக்களுக்கு இந்தியா செய்த இந்த உதவி அவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. இது பற்றி கருத்து தெரிவித்துள்ள ஒரு ஆப்கான் இணைய பயனர், ஆப்கானிஸ்தானில் இன்னும் பலருக்கு செயற்கை கால்கள் தேவைப்படுகின்றன. மேலும் இந்த திட்டம் அதன் முடிவை நோக்கி நெருங்கி வருவதாக தெரிகிறது. இந்த நல்ல முயற்சியை நீடிக்க இந்தியாவிடம் கோரிக்கை வைக்குமாறு ஆப்கான் அதிகாரிகளை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதனால் இன்னும் சரியான பிராஸ்தட்டிக் கால்கள் இல்லாத ஊனமுற்ற ஆப்கானியர்கள் இந்த இன்றியமையாத உதவியினால் பயனடைய முடியும் என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மனிதாபிமான உதவியை பலரும் பாராட்டி வருகின்றனர்.